ஒரு ஜமீன்தார் இருந்தார் பிள்ளை முருகனுக்கு வேண்டிக்கிட்டார் பிள்ளை பத்தாயிரம் வாழைப்பழம் பஞ்சாமிரதத்துக்கு அதே மாதிரி ஆம்பளை பிள்ளை பிறந்தது பண்டிகார பத்தாயிரம் வாழைப்பழத்தை ஏற்றி விட்டார் போ போய் பழனி பஞ்சாமிரதத்துக்கு போயிட்டார் நீக்காரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கும் பழனிக்கு முன்னாடி அந்த பட்டிக்கிட்ட போய் நின்று டீ குடிச்சிருக்கான் அப்போ ஒரு பெம்புல வந்து கையில பிள்ளையோட ஐயா பசிக்குது காசு இருந்தா கொடுங்காரம் போறீங்களே ஒரு மூணு பழங்க கொடுக்கப்படாதா அப்படின்னு கேட்டா சரி இந்தா உனக்கு ரெண்டு பிள்ளைக்கு ஒண்ணு பழத்தை பிச்சு கொடுத்தான் வண்டி போயிடுச்சு போய் பழனியில் கொடுத்துட்டான் பழத்தை பில்லு போட்டு வாங்கிட்டான் கொண்டு ஜமீதாத்துக்கு அன்னைக்கு நிம்மதியை படுத்தவங்க ராத்திரி மூணு மணிக்கு ஒரு ட்ரீம் தமிழ்ல சொல்றதுன்னா சொல்ல அந்த கனவுல முருகன் வந்து எப்பா நீ கொடுத்து விட்ட மூணு பழம் எனக்கு கிடைச்சது அப்படின்னாராம் படக்குன்னு நேந்திரி சுகாந்தாரா ஜெமிந்தார் அட பாவி பத்தாயிரம் பழத்தை கொடுத்து விட வித்து விட்டு வெறும் மூணு பழத்தையா கொண்டு போய் கொடுத்துருக்கான் அவனை கூட்டுவாங்கடா விடிய காலம் நாலு மணிக்கு அவனை எழுப்பி புளிய மரத்துல கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க அவன் கேட்டான் என்னை எதுக்கு அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிறா அப்படின்னா ஜமீன்தார் வந்தாரு ஏண்டா பத்தாயிரம் பழத்தை என்ன பண்ண சாமி அங்க கொடுத்துட்டேன் உண்மையை சொல்லு என்ன பண்ண பத்தாயிரம் பழத்தை கொடுத்துட்டேன் அதுக்கு என்ன ஆதாரம் பில்லு கொண்டு வந்து கொடுத்தேன் இல்ல நீ ஏமாத்திருக்க மூணு பழம் தான் முருகனுக்கு போயிருக்கே இப்ப ஒரு மூணு பலம் முடிச்சுக்கிட்டாங்க சாமி அவத்தோட்டுக்கு உண்மையை சொல்றேன் அப்படின்னா அவத்து விட்டாங்க இப்ப சொல்ற உண்மை என்னடா செஞ்ச சாமி போற வழியில ஒரு ஏழை பொம்பளை பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு பசின்னு கேட்டா இந்த முருகனுக்கு கொடுக்க வேண்டிய பழத்துல மூணு பழத்தை பிச்சு கொடுத்தேன் அதுதான் நான் செஞ்ச தப்புன்னா ஜமீன்தார் கையில இருக்க குச்சியை கீழே ஓட்டு அவனை தொட்டு கும்பிட்டாருங்க டேய் அந்த மூணு பழம் தான்டா முருகனுக்கு போச்சு